அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹார்மினி. நான் பாரம்பரிய நெல் விதையை சொல்கிறேன். அன்னமல்கி, அருராங்குருவை, பூங்கார், முட்டுச்சலம், புளியடிச்சான், மைசூர் மல்லி, காட்டு யானம், காட்டு பொன்னி, கருப்பு சீரக சம்பா, கட்டி சம்பா, மொழிகருப்பு சம்பா, குருவிக்கார், வரம்பு குடஞ்சன், குருவி கஞ்சம், கம்பா சம்பா, பூமி, கலானமா, ஆண்டனுசனம், பிசினி, வெள்ளை குறிக்கா, சிவப்பு குறிக்கா, விஷ்ணு போகம், காட்டி சம்பா, கருங்குருவை, காட்டுக்குத்தலம், சேலம் சன்னா, பாசுமதி, உழுதிக்கார், குடவாழை, வெள்ளை குடவாழை, பழ குடவாழை, பனங்காட்டு குடவாழை, இழுப்பைப்பு சம்பா, துளசியாசன் சீரக சம்பா, சம்பா, சன்னா சம்பா, கொட்டார சம்பா, செப்பிலி சம்பா, கிச்சிலி சம்பா, கைவேல சம்பா, தேங்காய்ப்பூ சம்பா, வாழைப்பூ சம்பா, தங்கன் சம்பா, நீலன் சம்பா, கட்டை சம்பா, கருடன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, பூவன் சம்பா, கண்டவெறி சம்பா, வெள்ளை மிளகு சம்பா, கொச்சின் சம்பா, புத்தகை சம்பா, கலியன் சம்பா, மிளகி, சந்தன மிளகி, பெருமிளகி, சிறுமிளகி, கருமிளகி, செம்மிளகி, வெள்ளை மிளகு, பிள்ளை மிளகு, கொடைக்கினி அரிசி, சின்ன பொன்னி, கவனி, சோப்பு கவனி, கருப்பு கவனி, கொசவு குத்தலை, கத்துகர், ஈழப்பாண்டி, நவரா, தூய மல்லி, மணல்வாரி, ஆத்தூர் கிச்சிலி, குண்டாவி, பூம்பாலை, புல்லருகன், சண்டிகர், மடுமுழுங்கி, ஒட்டடையான், சம்பா மொசனம், காடை களத்தான், ஜவது மலைநெல், பயங்குண்டா, கம்பாகர், அடுக்கு நெல், செங்கல்கார், ராஜமன்னார், முருகன்கார், சொன்னாவரி, சூரக்குருவை, சூரக்குனியை, நொருகன், பெருகன்கார், பூம்பாலை, கூம்பா வாளன், பய பயங்குண்டா, சுண்ணமாசூரி, பச்சை பெருமாள், வசனமுண்டான், கோணக்குருவை, கரிப்பி பாசுமதி, வீடி வடகான், கந்தாசாலி, அமயபோகர், கொல்லிக்கார், ராக ராஜபோகம், செமினி பொன்னி, பெருங்கும்பாலை, கச்சகும்பாலை, செம்பாலை, மதிமுன்னி, கல்லுண்டை, ரசகடம், ராஜமுடி, சடைக்கார், காட்டு வனவம், வெள்ளைக்காய் மேனியன், மரநெல், காணல், மொட்டக்குரு, ராகமல்லி, செமி செமினி பிரியன், பாசுமேடால், ஜீரா, கல்லுருட்டை, சுதலால், பத்ரியா, சுதன், தீமரிக்கமோடு, மல்காமோடு, ஜல்ஜிரா, ரத்னசுடி, சித்திக்கால் நெல், சித்த சன்னா, கரிஜவுடி, கரிஜாடி, சனிக்கு நெல், சிங்கினிக்கார், கக்கா, செம்பாலை, பால் சோப்பு, காடை கழுத்தான், செம்மஞ்சள் வாரி, கற்பக வாசகன், பறக்கும் சிறுகுருவி.